பீகார் மிகவும் டஃப்பான எலெக்ஷன். நான் குறைஞ்சது 5 பீகார் அசம்பிளி பார்த்துருக்கேன், 4-5 பார்லிமெண்ட் பார்த்துருக்கேன். டைம்ஸ் நவோடு இருக்கும்போது 5வது முறையாக நான் இப்பொழுது பீகார் அனலிஸ் பண்ணி டேட்டாஸ்லாம் வருது. பார்த்தீங்கன்னா அங்க Tejashwi Yadav is going down. Election டஃப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லை, EBC most economically backward அந்த முகேஷ் சைனிங்கிறவனை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க as deputy chief minister. Chirag Paswan நன்னா ஊசி போட்டு விட்டாரு, எங்க முஸ்லீம் ஏன் விட்டீங்கன்னு கேட்டார். ஸோ ஆக மொத்தம் முஸ்லீம் சென்ட்ரிக்கா போயிடுது. Chirag Paswan is playing a very very Hanuman role for Narendra Modi. போதாத வரைக்கும் Asaduddin Owaisi is helping BJP. அந்த விஐபி விகாஸ் இன்சாப் பார்ட்டிங்கிற அந்த ஒரு அந்த
விகசீல் இன்சான் பார்ட்டி.
அந்த இவன் வந்து கொஞ்சம் ப்ரோ தேஜஸ்வியா இருந்தாலும் he has a heart in Narendra Modi. அவருக்கு பிஜேபியில் இருந்தவர் தான் அவர்,
கூட்டணி.
முகேஷ் சைனி பிஜேபியிலேருந்து வந்தவர் தான். ஸோ இந்த ரெண்டுத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுமானம் 243 சீட்டு, 101 பிஜேபி கண்டெஸ்ட் பண்ணுது, 101 பிஜேபி இது நிதிஷ்குமார் கண்டெஸ்ட் பண்றாரு. ரெண்டு பேருடைய ஸ்ட்ரைக்கிங் ரேட்டும் அச்சீவபிளா இருக்கும். நம்ம வந்து முதல்ல பிஜேபிக்கு வந்து 101ல ஒரு 80லேருந்து 85 மட்டும் வந்துடும்னு எதிர்பார்க்கறாங்க பிஜேபியில.